வந்து ஃப்ளாக்ஷிப் மீடியா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸில் பியூட்டிஃபிகேஷன் ஆஃப் ரவுண்டானாஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அசோகா பில்லருன்றது வந்து ஒரு புது கான்செப்டாக இன்ன வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்தூபியோடு இருக்கும். இந்த எம்பளத்தையே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பண்ணணுங்கிறதுக்காக முக்கியமாக வந்து அதிக ஸ்பேஸ் இருக்க ஒரு இடத்துல இதை பண்ணோம்னா தான் நம்ம நாட்டோட சிறப்பம்சம் தெரியுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இப்போ தான் கிடச்சிது நமக்கு. ஸோ அதனால் இதை பண்ணோம். இது வந்து சார் ஆர்கோல்டு சேர்மன் இவர் தான் இதோட ஸ்பான்சரு. இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கமிஷனர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் பெர்மிஷன் வாங்கி beautification of smart city projects இதை பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ ஹைட்டுங்க இது?
இது வந்து கரெக்டாக ஃபிஃப்டீன் ஃபீட் வருங்க. Fourteen point five to fifteen point five feet வரும் உங்களுக்கு. இது இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டன்ஸ் இருக்கும். ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு எம்பளத்தை மட்டும் தனியாக முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்கோம்.
என்ன மெட்டீரியல் இது?
இது ரெசின் ரெசினில் பண்ணியிருக்கோம். இது பராமரிப்பில் ஆர்கோல்டு தான்.
உள்ள உள்ள மெட்டல் காம்போனன்ட்ஸ்
பராமரிப்பு ஆர்கோல்டு.
மெயின்டெனன்ஸ் வந்து ஸ்பான்சர் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து ஆர்கோல்டு அண்ணங்கிட்ட.
யார் வந்து ஓப்பன் பண்ணாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
சாரி, இது வந்து கமிஷனர் கார்பரேஷன் கமிஷனர் சார் வந்தார், மிஸ்டர் சிவகுரு சார் வந்து ஓப்பன் பண்ணார்.
யார் வந்து ஓப்பன் பண்ணாங்க அதெல்லாம் சொல்லுங்க.
ஸோ இன்னும் இன்னும்
இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் கோயம்புத்தூர்ல எவ்வளவு பண்ணியிருக்கிறீங்க? அது எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வேற என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இது இது எயித்து ஸ்டாச்சு இப்போ வரைக்கும். இன்னும் ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்டாச்சூஸ் இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாமே அந்தந்த கிளைண்ட்ஸ் அந்தந்த ஸ்பான்சர்ஸ் தான் இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கிறாங்க. நாங்களும் எங்களோட மெயின்டெனன்ஸ் எங்களோட சைட்லேருந்து சப்போர்ட்டும் இருக்குது அது மெயின்டைன் பண்ணுறதுல. ஸோ இப்போ வரைக்கும் பண்ண ஸ்டாச்சூஸ் எல்லாமே வெல் மெயின்டைன்டு, எல்லாமே லைட்டிங்கோட எல்லாமே ப்ராப்பராக இருக்குது.
ஓகேண்ணா, thank you.
எல்லாமே.
சொல்லிடுங்க. அது ஏற்கனவே அது அதான் அது மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே மெயின்டெனில் போயிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் இதை பண்ணி.
இப்போ நான் வந்து ஆர்கோல்டுங்க. அது வந்து இந்த ஸ்தூபி வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஆர்கோல்டு தான். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூரில் இந்த உக்கடத்தில் இந்த அளவுக்கு இடம் கிடைச்சதுங்கிறதுக்கு கார்பரேஷன் கமிஷனருக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இது வந்து பின்னாடி வந்து நாங்கள் வந்து இன்னும் ரெண்டு மூணு பண்ண போகிறோம். அந்த டைமில் பார்க்கணும். ஓகேங்க, நன்றி.